அதிகாரி லஞ்சம் பெறும் வீடியோ புதுவையில் வைரலாகிறது. புதுவை சுற்றுலாத்துறை சார்பில் முருங்கம்பாக்கத்தில் கைவினை கிராமம் உள்ளது. கைவினை கிராமத்தின் பின்புறம் ஆற்றின் வழியாக மேங்க்ரூவ் காடுகள் அரிக்கன்மேடு பகுதிக்கு சுற்றுலா படகுகள் இயங்கி வருகின்றன. இந்த படகுகளுக்கு சுற்றுலாத்துறை கைவினை கிராம மேலாளர் அனுமதி பெற வேண்டும். இந்த படகிற்கு அனுமதி வழங்க அதிகாரி லஞ்சம் பெறும் வீடியோ வைரலாகி உள்ளது. அந்த அதிகாரியிடம் ஒரு பையை கொடுத்து பணத்தை மடித்து வைத்து கொடுக்கிறார். உங்களுக்கு அனுமதி கொடுப்பது எளிதுதான், உங்களுக்கு அனுமதி வழங்கலாம், உங்களுக்கு அனுமதி வழங்குகிறேன் என பேசியது வீடியோவில் பதிவாகியுள்ளது. ஏற்கனவே புதுவை மாநிலத்தில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் காரைக்காலில் லஞ்சமும் கையுமாக பிடிபட்டார். காரைக்காலில் SI ரூபாய் 5000 லஞ்சம் வாங்கும்போது பிடிபட்டார். புதுவையில் பத்திரப்பதிவு துறையில் சார்பதிவாளர் கழிவறையில் லஞ்சம் பெற்ற வீடியோ வெளியானது. தற்போது படகு அனுமதிக்கு அதிகாரி லஞ்சம் பெறும் வீடியோ வெளியாகியுள்ளது. அடுத்தடுத்து அதிகாரிகள் லஞ்சம் வாங்கும் வீடியோக்கள் வெளியாகி வருவது புதுவையில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
இந்த வாரம்.
அதான் கேஷ் தான் எடுத்துன்னு வரோம் சார். எங்களுக்கு எங்களால் முடிஞ்சதை எடுத்துன்னு வரோம்
சரி சார், வச்சுங்க சார்.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
சார்.
சரி சார், வச்சுங்க
அதான் முடிஞ்சதை வச்சுங்க சார், ப்ளீஸ் சார். கோச்சிக்காம வச்சு எங்கள் முடிச்சு மட்டும் கொடுத்துருங்க சார்.
சரி, ஓகே, கண்டிப்பாக.
சார்.
அதான் உங்கள் மெசேஜ் வந்துட்டுல்ல.
அது என்ன சார் மெசேஜ் பண்ணால் நான் அதில் பண்ணேன்.
இப்போ யாருக்கு என்ன, அவங்க என்னென்ன பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்களா? எது எது அனுப்பணுன்ட்டு? இல்லை இல்லை,
யார் சார்? யார்?
அதான் அதில் பார்த்துங்க சார்.
அதில் மெசேஜில்
அதில் வந்து அதான் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க அதில்.
அனுப்பிச்சிக்கிறாங்கள, அதெல்லாம் ரெடி பண்ணுங்கள்.
ம். ஆ.
உங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. அந்த வம்பாக்கீரை பழந்த 10 பேர் இந்த மேங்க்ரூவ்ஸை வெட்டிட்டு போட்டுக்கிறாங்கல்ல,
ஆ.
ஆ,
ஆமாம்.
அவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை ஆகும். உங்களுக்கெல்லாம் ஈஸியாக கிடச்சிடும்.
சரிங்க சார். முடிச்சு கொடுத்துருங்க சார். ம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னைக்கு சார் மறுபடியும் எனக்கு கேட் கட்டுறது எப்படிங்க?
இல்லை, நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க பழைய ஆளுக்கு. அந்த நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ,
நம்ம வேகமாக சீக்கிரம் நான் முடிச்சிடுவாங்க கடகடன்னு.
சரிங்க, பார்த்து சார்.
ரெனியூவில் முடிச்சுட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு தான்.
சரி சார். ம்.
ஓகே.
சார் இன்னும்.
ஆ.